அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து புரட்டாசி இருபத்தி நான்கு அக்டோபர் பத்து வெள்ளிக்கிழமை, தேய்பிறை சதுர்த்தி திதி இன்றிரவு ஏழரை மணி அளவு வரை, அதன் பிறகு பஞ்சமி திதி. கிருத்திகை நட்சத்திரம் இன்று மாலை ஐந்தரை மணி அளவு வரை, அதன் பிறகு ரோஹிணி நட்சத்திரம். சித்தி நாம யோகம், பவம் நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு கிருத்திகை மற்றும் சங்கடகர சதுர்த்தி இரண்டு விரத நாட்கள். கிருத்திகை வந்து நேற்று இரவு எட்டு மணி அளவில் தொடங்கியது. அதனால் அந்த கிருத்திகைன்னு சொல்கிறது இன்று மாலை ஐந்தரை மணி அளவு வரைக்கும் இருக்குது. கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறது. முருகப்பெருமானை வழிபட வேண்டிய மிகச்சிறந்த விசேஷமான நாள். இந்த கிருத்திகை வந்து வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வர்றது ரொம்ப விசேஷம். அப்போது வெள்ளிக்கிழமைன்னு சொன்னால் அதற்குண்டானவர் சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய அந்த ஆதிக்கம் மிகுந்த நாளில் சூரியனுடைய நட்சத்திரங்களில் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். அதில் இன்றைக்கு கிருத்திகை நட்சத்திரமாக இருக்குது. அப்போது இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானிடத்தில் வழிபட்டு கேட்கக்கூடிய வரங்களில் பிரதானமாக இருக்கிறது என்னன்னு சொன்னால் திருமண வரம். ஏன்னா சுய ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து சூரியனுக்கு மிக நெருங்கிய நிலையில் இருந்தால் அது வந்து திருமண தடையை ஏற்படக்கூடிய ஒன்றாக இருக்க இருக்கிறது. இதற்கு உதாரணமாக காலபுருஷ தத்துவத்தினுடைய ஏழாம் இடம் வந்து சுக்கிரனுக்கு ஆட்சி வீடாக இருக்கும். அந்த இடத்துல சனி வரும்போது உச்ச பலத்தை அடைவார். ஆனால் சூரியன் வரும்போது நீச்ச பலத்தை அடைஞ்சிருவார். அதனால இந்த சுக்கிரன் சூரியனுடைய சேர்க்கைன்னு சொல்லக்கூடியது வந்து திருமணத்தில் கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. இது மட்டும் சேர்ந்து இருந்துட்டா இல்லை, இது எவ்வளவு பாகைக்குள்ளே இருக்கிறது, எந்த இடத்துல இருக்கிறது, இந்த ரெண்டு கிரகங்களும் அந்த ஜாதகத்தில் லக்னத்திற்கு என்ன ஸ்தானங்களுக்கு உண்டான கிரகங்களாக வராங்கன்றதெல்லாம் பார்க்கணும். அதன் பிறகு கலத்திரஸ்தான அதிபதி எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். சுபர்களுடைய தொடர்பு எப்படி இருக்குது அதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் பொத்தாம் பொதுவாக உங்களுடைய ஜாதகத்தில் போல் சூரியன் சுக்கிரன் சேர்ந்து இருந்துட்டால் உடனே வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வரும்ன்ற மாதிரி எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்போ யாருக்கு அது போல் பிரச்சனை இருக்கிறதோ அவர்கள் இன்றைய நாளில் முருகப்பெருமானை வழிபடும் போது, அவரிடத்துல மனமுருகி வேண்டும் போது அந்த திருமண விஷயங்கள் வந்து கைகூடும் அப்படின்ற ஒரு அம் அம்சம் வந்து இன்றைய கிருத்திகையோடு சேர்ந்து வருகிறது. அடுத்து இன்றைக்கு சங்கடகர சதுர்த்தி விரதமாக இருக்கிறது. சங்கடகர சதுர்த்தின்னு சொன்னால் மாலை நேரத்தில் விநாயகர் பெருமானை மிக விசேஷமாக பூஜிக்கிறோம். நல்ல அபிஷேகங்கள் நிறைய செய்து, நிறைய அலங்காரங்கள்லாம் செய்து, அதில் விசேஷமான மாலைகள்லாம் அவருக்கு சாற்றி அர்ச்சனை செய்து கொள்கிறோம். நிறைய பிரசாதங்களை வந்து சுவாமிக்கு படைத்து நைவேத்தியம் செய்து எல்லோருக்கும் வந்து விநியோகம் நம்ம செய்கிறோம். அந்த காலகட்டங்களில் அர்ச்சனை செய்து கொள்வது விசேஷமான ஒன்று அந்த மாலை நேரத்தில். இதை செய்யும்போது யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சந்திர பலம் குறைவாக இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் அந்த சந்திர பலம் கிட்டும். இந்த சங்கடகர சதுர்த்திக்கும் சந்திரனுக்கும் தொடர்பு இருக்கிறது. அது சம்பந்தமான கதைகள்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம், அதை பற்றி நிறைய நம்ம பேசியிருப்போம். அதனால் யாருடைய ஜாதகத்தெல்லாம் வந்து சந்திரன் பலமிழந்து இருக்கிறாரோ அதனால் வந்து ஒரு சந்தோஷம் இல்லை, மனதில் உறுதி இல்லை, உற்சாகம் இல்லை, தைரியம் இல்லை, ஒரு முடிவை எடுக்க முடியல, ஆரோக்கியத்தில் சீரான நிலை இல்லை, அந்த மனநிலையும் சீராக இல்லை, இப்படி அந்த சந்திரன் சம்பந்தமாக நேரடியாக தரக்கூடிய பாதிப்புகள் இதெல்லாம். அப்படிப்பட்ட நிலை இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தியாக விநாயகப் பெருமானை வழிபடலாம். இன்றைய நாள் விநாயகப் பெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபட்டு நல்ல ஆரோக்கியமும் நல்ல மனநிலையும் நல்ல திருமண வாழ்க்கையும் பெறுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்க்கலாம். ரிஷப ராசியில் சந்திரன், மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, கன்னியா ராசியில் சூரியன் சுக்கிரன், துலா ராசியில் செவ்வாய் புதன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து நீங்கள் நல்ல புத்திசாலித்தனத்தோடு இருக்க போகிறீங்க. ராசியாதிபதி செவ்வாய் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து குரு பார்வையை பெறுகின்றார். அந்த செவ்வாயோடு புதன் கூடி இருக்கின்றார். புதனும் ராசியை பார்க்கிறார். அதனால் இன்றைய நாளில் சமயோசித்தமாக சாமர்த்தியமாக இருக்கலாம். இரண்டாம் இடத்துல சந்திரன் உச்சபலம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய அந்த திறமை, உங்களுடைய நல்ல செயல்பாடுகள், நல்ல படிப்பு, நல்ல வேலை பார்க்கறதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆதாய பலன் குடும்ப நபர்களை போய் சேரும். உங்களை நினச்சி குடும்ப நபர்கள் இன்றைக்கு சந்தோஷப்படுவார்கள். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த சாதக பலனை பெற முடியும். இன்றைக்கு எந்த ஒரு செயலில் தடை வந்தாலும் அந்த இடத்துல நிற்காம விநாயகப் பெருமானை வழிபட்டு அந்த தடையை கடந்து முன்னேற முடியும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்க முடியும். குடும்ப நபர்களுக்காக செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் அதை சிறப்பாக செய்வீங்க. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் பெரியவர்களிடத்தில் ஆசி பெறணும், முருகப்பெருமானை வழிபடணும்.
ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு பெரியவர்களுடைய ஆசையை கொண்டு வழிகாட்டுதலை கொண்டு உங்களால் எதையும் செய்து முடிக்க முடியும். குறிப்பாக கல்வி சம்பந்தமாக உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். படிக்கிறதுல பிரச்சனை இருக்குது, படிப்பதற்கான சூழ்நிலை இல்லை, குடும்ப நிலை வந்து பிரச்சனையாக இருக்குது, பொருளாதார நிலை பிரச்சனையாக இருக்குது, ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குது. இதில் எந்த ஒரு தடை இருந்தாலும் அதை வந்து சரி செய்ய முடியும். கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய அம்சம் பெரியவர்களுடைய துணை அதற்கு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த சாதக பலனை பெறலாம். முருகப்பெருமானை வழிபட்டு நாளை தொடங்குங்க. இது வந்து மாலை ஐந்தரை மணி வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் இருக்கும். அதில் முருகப்பெருமான் வழிபாடு துணையாக இருக்கும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்று மாலை நேரத்தில் உங்களுடைய நட்சத்திரம் தொடங்குகின்றது. விநாயகப் பெருமானை முருகப்பெருமானை நீங்கள் வழிபடலாம். உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யலாம். கண்ணனை கிருஷ்ணரை வந்து நீங்கள் வழிபடலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை அனுபவிக்கலாம். ஏதாவது பொருள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது, பரிசு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. பரிசோ அல்லது வந்து ஒரு இன்க்ரிமெண்ட்டோ ஒரு சலுகையோ ஏதோ ஒன்று உங்களுக்கு நல்ல முறையில் கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. மிதுனராசி அன்பர்களே, பிறருக்காக உங்களுடைய நேரத்தையோ செல்வத்தையோ நீங்கள் வந்து செலவு செய்யக்கூடிய யோகமானது இன்றைய நாளில் இருக்கிறது. அல்லது பிறருக்கு உங்களுக்கு தெரிந்த கலையை, வித்தையை, சூக்ஷ்மங்களை, அனுபவத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அந்த பிறர் வந்து குடும்ப நபராக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், உங்களுடைய சிஷ்யர்களாக, உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கலாம். உங்களால் இன்றைக்கு மற்றவங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. மற்றவங்களுக்கு பிரயோஜனப்படக்கூடிய ஒரு நபராக இன்றைய நாளில் நீங்கள் இருக்க போகிறீங்க. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் நீங்களும் நல்லா இருந்து மற்றவங்களுக்கும் நல்லது செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாளின் பலனை பெற போகிறீங்க. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் தீய விஷயங்கள்லேருந்து இன்றைக்கு விலகி இருக்கணும். அதாவது உடலளவில் விலகி இருந்தால் மட்டும் போராது, மனதளவுலையும் கூட விலகி இருக்க வேண்டியது அவசியம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல பலன் தரக்கூடிய செயல் ரொம்ப நாள் ஆகும் நடக்கிறதுக்குன்னா கூட அதை தொடங்கலாம். பல வருஷங்கள் கழித்து தான் இது நமக்கு பலன் தரும் அப்படின்னு சொன்னால் அதை கூட இன்றைய நாளில் நீங்கள் தொடங்கலாம். அது உங்களுக்கு வந்து நல்லபடியாக நடந்து முடியும். கடகராசி அன்பர்களே, இந்த நாளில் நல்ல ஆதாய பலன் உங்களுக்கு இருக்குது. உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை உண்டாகும், மற்றவர்களுக்கும் நம்பிக்கை உண்டாகும். நீங்கள் யார் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தலாம். உங்களிடத்துல எவ்வளோ திறமை இருக்குது, நீங்கள் எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க, உங்களிடத்துல எவ்வளோ ஞானம் இருக்கிறது, எவ்வளோ நல்ல குணம் இருக்கிறது அப்படின்றதெல்லாம் மற்றவங்க வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய அம்சம் இருக்குது. இன்றைய நாளில் வேலை தேடி போகிறீங்க அப்படின்னா வேலை கிடைக்கக்கூடிய சதவீதம் அதிகம், கிடைக்காம போகிறதுக்கான சதவீதம் ரொம்ப ரொம்ப குறைவு தான். இன்றைக்கு திருமண விஷயங்கள் பேசுகிறீங்க, பெண் பார்க்கக்கூடிய விஷயங்கள், பெண் வீட்டார் இடத்துல பேசுகிறதெல்லாம் செய்கிறீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் சாதகமாகத்தான் இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஆதாய பலனை முழுவதுமாக அடையக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு பணம் வரணும்னு சொன்னால் எங்கேருந்து வரணுமோ அந்த இடத்திற்கு சென்று முயற்சிக்கும் போது பண வரவு கிடைச்சிரும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சிந்தித்து செயல்படணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது சரியாக தான் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. சில சமயத்தில் நம்ம எதையாவது நினச்சி பயந்துட்டுருப்போம், பார்த்தா அது நல்லபடியாக நடந்துடும். சில சமயத்தில் ரொம்ப உறுதியாக இருப்போம், பார்த்தா அது வந்து நடக்காது. அதுபோல் இன்றைய நாளில் கொஞ்சம் உங்களுக்கு வந்து மனதில் சஞ்சலங்கள் இருக்கும், அதை சரி பண்ணிக்கணும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முன்னேற்றம் காண்பீர்கள். இடமாற்றம், வெளியூர் போகிறது, பயணங்கள் பண்ணுறது இதெல்லாம் அனுகூலமாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய கடமைகள் சம்பந்தமாக உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையானது ஏற்படும். நம்மால் நம்முடைய குடும்பத்தை மிக சிறப்பாக நிர்வகிக்க முடியும். அந்த குடும்ப நிலையை உயர்த்த முடியும். நம்முடைய பிள்ளைகளை நன்றாக படிக்க வைக்க முடியும். மன வயது வந்த பிள்ளைகளுடைய திருமண விஷயங்களை தைரியமாக தொடங்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும். ஏன்னா நிறைய பெற்றோருக்கு வந்து குறிப்பாக பெண் பிள்ளையுடைய திருமணம் சம்பந்தமாக வந்து ஆசை இருக்கும், வாழ்க்கையுடைய ஒரு குறிக்கோளாகவே இருக்கும். ராத்திரி பகலாக அது பற்றிய கனவு இருந்து கொண்டு இருக்கும். ஆனால் அந்த கல்யாண விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு தயக்கம் இருக்கும், ஒரு பயம் இருக்கும். அதனால தான் முதல்ல ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து இப்போ ஆரம்பிக்கலாமா அப்படின்னு பெற்றோர் வந்து கேட்பாங்க. பெரியவர்களை பார்க்கும்போது கேட்பாங்க. அப்படி அந்த திருமணம்னு சொன்னாலே ஒரு பெரிய மலைப்பான ஒன்றாக இருக்கும். இன்றைய நாளில் பிள்ளைகளுடைய திருமண விஷயங்களை பற்றி நீங்கள் விநாயகர் பெருமானை, முருகப்பெருமானெல்லாம் வழிபட்டு அதை பற்றி பேச ஆரம்பிக்கலாம். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்க முடியும். ஆனால் நிறைய போராட வேண்டியது இருக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் சுலபமாக இன்றைக்கு பலன் பெறுவீர்கள். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தேக ஆரோக்கியத்திற்கு கொஞ்சம் முக்கியத்துவம் தரணும். கன்னியாராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் பெரியவர்களை பார்க்கறது, பெரியவங்க கிட்ட பேசுறது, ஆசி பெறுவது, உங்களுக்கான ஏதாவது குழப்பம் இருந்தால் தெளிவை பெரியவர்களுடைய வாக்கின் மூலமாக அடைவது, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் இன்றைய நாளில் உயர் அதிகாரியோ முதலாளியோ பணிபுரிய இடக்கூடிய இடத்துல நீங்கள் எதிர்பாராத ஒன்றை செய்ய சொல்கிறாங்க. நீங்கள் அதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை, சர்ப்ரைஸாக இருக்குது. திடீர்னு ஒரு டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறாங்க, திடீர்னு ஒரு இன்டர்சேஞ்ச் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களை விட பெரியவர்கள், பெரியவர்கள்னு சொல்லும்போது நம்ம வழக்கமாக சொல்கிறது என்னென்னா, வயதில் பெரியவர்கள் ஃபஸ்ட்டு, அவங்களுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் தருவோம். அதன் பிறகு பதவியில் பெரியவங்களாக இருப்பாங்க, படிப்பில் பெரியவங்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்களை கூட நம்ம விட அதிகம் படிச்சிருக்காங்க, பெரிய பதவியில் இருக்காங்கன்னா பெரியவர்களாக நம்ம கன்சிடர் பண்ணணும், வயது குறைவாக இருந்தாலும் கூட. இப்படிப்பட்டவர்கள் உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல ஒரு குறிக்கோளை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க தொடங்கணும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் சுகவாசியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சுலபமாக நல்ல பலனை அடையலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் நல்ல பலனை பெற்று அதை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன, தொடர்ந்து இன்றைய நாளில் கிடைச்ச மாதிரி நிறைய லாபம் கிடைக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம், இதெல்லாம் சிந்தித்து தெரிந்து கொள்ள முடியும். துளாராசி அன்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டமம். சந்திராஷ்டம தினத்தில் பெரும்பாலும் வந்து எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் தொடங்க வேண்டாம், எந்த ஒரு புது முயற்சியையும் செய்ய வேண்டாம், எந்த ஒரு பொருட்களை கூட வாங்க வேண்டான்ற மாதிரி தான் அறிவுறுத்தல்கள் நிறைய கிடைக்கும். ஆனால் துளாராசியை பொறுத்த வரைக்கும் எட்டில் சந்திரன் வரும்போது அவர் வந்து உச்சபலத்தை அடைகிறார். அவர் யாருன்னு கேட்கும்போது ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதி. அப்போ நீங்கள் எதிர்பாராமல் உங்கள் வேலை சம்பந்தமாக ஒரு முடிவை எடுக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது, ஒரு புதிய விஷயத்தை தொடங்க வேண்டிய செயல் ஏற்படுதுன்னா நம்பிக்கையோடு செய்யலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு ரொம்ப கடினமாக உழைத்து இன்றைய பணிகளை செய்து முடிக்க முடியும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டம தாக்கத்தை வந்து இன்று மாலை வரைக்கும் கொஞ்சம் மிகுதியாக பெறுவீர்கள். தீய வழியில் ஏதாவது ஒன்றை அடையிறதுக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு லிங்க் உங்களுக்கு வந்ததுன்னு சொன்னால், யோசனை வந்தாலோ ஆலோசனை கொடுக்கப்பட்டாலோ அதை வந்து நிராகரிக்கணும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்று மாலை நேரத்தில் சந்திராஷ்டம தாக்கத்தை பெறுகிறீர்கள். ஆகார நியமத்தை கடைபிடிக்கணும். ஒழுக்கத்திற்கு முக்கியத்துவம் தரணும். ஒழுக்கத்திற்குன்னு சொன்னால் நம்ம இந்த காலத்தில் சில விஷயங்களை சில பேர் செய்யும்போது அதை பெருசாக வந்து ஒழுக்கக்கேடெல்லாம் பார்க்கறது இல்லை. அது வந்து போன ஜென்ரேஷனில் எதெல்லாம் ஒழுக்கமின்மைன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோமோ அந்த அளவிற்கு இன்றைக்கு இந்த நாளில் நீங்கள் கடைபிடித்து ஒழுக்கமாக இருக்கணும். ரொம்ப சிம்பிளாக இன்றைக்கி சாயந்தரம் அஞ்சரை மணி ஆச்சுன்னா வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள், நேரம் இருக்கக்கூடியவர்கள் கோயிலுக்கு போயிடலாம். அப்படி இல்லையா மாலை நேரத்தில் நீங்கள் வந்து முருகப்பெருமானையோ விநாயகப் பெருமானையோ மனதில் நினைத்து கொண்டிருந்தாலே போதுமானது. விருச்சிக ராசி என்பர்களே, இன்றைய நாள் வந்து உற்சாகமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். நோயுற்றவர்கள் அதிலிருந்து மீண்டு வரலாம். நல்ல ஆரோக்கியம், உடல் அளவுலேயும் சரி மனசில் கூட சந்தோஷம் இருக்கும். உற்சாகமாக இன்றைய நாளில் நீங்கள் இருக்க முடியும். உங்களுடைய பேச்சில் நம்பிக்கை தெரியும்.
எவர் ஒருவருக்கு கிரகங்கள் சாதகமாக இல்லையோ அது அவர்களுடைய பேச்சிலேயே தெரிந்துவிடும். ஜாதகம் பார்க்கும்போது ஒருத்தர் வர வரும்போது அவருடைய தோற்றம் எப்படி இருக்குது, எப்படி உட்கார்றார், என்ன பேச ஆரம்பிக்கிறார், எப்படி பேசுகிறார், இதெல்லாம் வச்சு கூட அந்த பிரஷ்னம் அன்றைய நாள் அவருக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம எடுத்துடலாம். அதை வச்சும் பலன் சொல்லலாம். அதை வந்து நிறைய பெரியவர்கள் வந்து அதை போல் சொல்லுவாங்க. முகத்தை பார்த்தே பலன் சொல்கிறது அப்படின்றதெல்லாம் அவங்க இது போன்ற விஷயங்கள்லேருந்து எடுப்பாங்க. ஏன்னா சாமுத்திரிகா லட்சணம்ன்றது வந்து முற்காலத்தில் அப்படியே இருந்தது. இப்போ பெரும்பாலானவர்கள் அந்த முகத்தோற்றத்தெல்லாம் நிறைய மாற்றிக்கொள்கிறோம் அழகு நிலையங்களுக்கு சென்று. சில பேருக்கு வந்து அது மாறிவிடுகிறது ஏதாவது மருத்துவ ரீதியான விஷயங்களை செய்யும்போது. அதனால் இன்றைய நாள் உங்களுடைய பேச்சிலேயே நம்பிக்கை இருக்கும், உற்சாகமாக இருக்கும். அதனால் பிறர் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இன்றைய நாள் அதை பற்றி நீங்கள் பேசலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நினைத்ததை சாதிக்க போகிறீங்க. மனநலமும் உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு ஒத்துழைக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் ஒரு பிளானோடு இருக்கணும், திட்டமிட்டு இதை தான் செய்ய போகிறேன், இப்படித்தான் வேலை பார்க்க போகிறேன், இன்றைக்கி இந்த தான் படிக்க போகிறேன், இன்றைக்கி இவங்களோட போய் பார்த்து இந்த டீல் வந்து போட போகிறேன் அப்படின்ற ஒரு தெளிவோடு செயல்களை செய்கிறது நல்லது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள சாதக பலனை அடையப் போகிறீர்கள். தனுர் ராசி அன்பர்கள் கடன் தேவைன்னா இன்றைய நாளில் முயற்சிக்கலாம். ஆறாம் அதிபதி ஜீவன பாவத்தில் இருந்து எட்டுக்குடையவன் ஆறில் போய் உச்சமாகிறார். அதனால் வேலை செய்கிற இடத்துல இருந்து கடன் சலுகைகள் வேணும்னு சொன்னால் முயற்சிக்கலாம். நீங்கள் தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய, நீங்கள் கணக்கு வைத்திருக்கக்கூடிய வங்கியிலிருந்து கடன் தேவைன்னா அதை முயற்சிக்கலாம். கடன் வந்து எப்படி இன்றைய நாளில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, ஏற்கனவே எங்கேருந்து கடன் உங்களுக்கு கிடைக்க போகிறதோ அந்த இடத்தோடு உங்களுக்கு தொடர்பு இருக்கணும். அங்கிருந்து கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த நாளில் இருக்குது. கல்விக்கு, சுய தொழிலுக்கு அல்லது நல்ல காரியங்களுக்காக கடன் தேவைன்னா இன்றைக்கு முயற்சிக்கலாம். மூல நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, நல்லா உழைப்பீங்க, பாடுபடுவீங்க, அப்போ உங்களுக்கு பலன் கிடைக்கும். பூராட நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் சுகவாசியாக இருந்து இன்றைய பணிகளை செய்து முடிப்பீங்க. உத்திராட நட்சத்திர நண்பர்கள் பிறரை, நல்ல திறமைசாலிகளை, பெரிய மனிதர்களை பயன்படுத்தி கொண்டு பலனை அடைவீங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மகத்தான நாளாக அமையப் போகிறது. குறிப்பாக உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் வந்து மிக நல்ல அளவுக்கு பார்த்துக்கணும். அதற்கான பொருள் கிடைக்கும், அதற்கான வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஊதியம் வந்து அதிகமாக்கக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கும். அதை கொண்டு முதல்ல பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற விஷயத்தை தான் இன்றைய நாளில் நீங்கள் சிந்திப்பீங்க. அதை செய்து சந்தோஷப்படுவீங்க. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருக்காகத்தான் செயல்பட போகிறீங்க. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பெயர் பெறப்போகிறீர்கள். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உறுதியோடு காணப்படுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, தடைப்படுகின்ற அதிகமான கஷ்டத்தை செலவுகளை உங்களுக்கு ஏற்படுத்துகின்ற செயல்களில் இன்றைக்கு நீங்கள் வெற்றி காண முடியும். வீடு கட்டக்கூடிய பணி நடந்து கொண்டு இருக்கு, ரொம்ப தொய்வாக இருக்குது, ஏதோ ஒரு காரணம் மாறி மாறி வந்துட்டுருக்குன்னா இப்போ அது உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, போராட்டமாக இருக்குது அதை செய்கிறது, எல்லா விஷயத்தையும் உங்களால் மேனேஜ் பண்ண முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நிம்மதியாக எங்கன்னா வேலைக்கு போயிட்டு இந்த சுமையெல்லாம் இல்லாமல் சொன்ன வேலையை செஞ்சுட்டு மாதம் பிறந்தால் சம்பளம் வாங்கலாமா அப்படின்லாம் உங்களுக்கு யோசனை வருதுன்னா இன்றைய நாளில் நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்யக்கூடிய ஒரு சக்தியை பெறுவீர்கள். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு எதிர்பாராத நற்பலனை அடைய போகிறீங்க. அப்போ இப்போ நம்ம சொல்லிட்டோம்ல, அப்போ நீங்கள் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவீங்களே அப்படின்னு சொன்னால் எதுன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. வேலையில் நல்லது நடக்குமா, அல்லது குடும்ப நபர்களுக்கு நல்லது நடக்குமா, திடீர்னு ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வருமா, இதில் ஏதோ ஒன்று இன்றைக்கு நடக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கான வழிவகையை சிந்தித்து பிறருடைய உதவியோடு அதை செய்யலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பணம் சம்பந்தமான தட்டுப்பாடு, பண முடை, பண இழப்பு இதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வழியை சிந்திக்கலாம். அதற்கான தீர்வை தெரிந்து கொள்ள முடியும். மீனராசி அன்பர்களே, சகோதர ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது சரியாகும். சகோதரரிடத்தில் உதவி பெறணும்னு சொன்னால் அதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. சகோதர ஒற்றுமை மேம்படும். பிரிவினை பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் இன்றைக்கு சரியாகும். சகோதரரால் நல்லது நடக்கக்கூடிய யோகம். இப்போ வந்து மூத்த சகோதரர் இருக்காருன்னு சொன்னால் அவர் வந்து இளையவருக்கு, தன்னுடைய சகோதரிக்கு திருமண விஷயங்களை செய்யணும் அப்படின்ற எண்ணம் வர பெறுவார். இளையவராக இருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் நல்லா செட்டில் ஆகிட்டீங்க வேலையில், பிஸ்னஸில். ஆனால் உங்கள் அண்ணன் இல்லை அக்கா கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கன்னா இந்த பிஸ்னஸில் அவங்கள சேர்த்துக்கலாமா, அவங்களுக்கு எதாவது ஐடியா கொடுக்கலாமா, ஏதாவது ஃபண்டு ஏதாவது கொடுக்கலாமா, பண உதவி பண்ணலாமா, இதெல்லாம் சிந்திக்க முடியும். அதெல்லாம் இன்றைய நாளில் அனுகூலமாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான நற்பலனை பெறக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு திட்டமிட்டு செயல்படணும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.